இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி கொடுக்குறதுனால தானே பிள்ளைங்களுக்கு எல்லா வியாதியும் வருது. நல்ல வேலைம்மா இப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் அது எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது.
நான்
இப்போல்லாம் மாறிட்டாங்க. ஏம்மா?
நான் நினைச்சுக்கிட்டேன், நீங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க சொன்ன உடனேயே எப் எப்பவுமே நீங்க சொல்லுவீங்களே, நம்ம வீட்டு பிள்ளைங்க மட்டும் இந்த ஜங்க் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மிச்ச வீட்டை பாருங்க அஹ் நான் சாப்பிடவே மாட்டேங்குது சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சேன்.
ஆ. ஆ. ம். ஆ. நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் நல்லதா தானே சொன்னேன் உங்கள.
எப்பவுமே அப்பதானே சொல்லுவீங்க அதான்.
ஆமா. அப்போலாம் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போலாம் அது சாப்பிட்றது இல்லைல?
ஆமா, வாப்பா வந்தா மட்டும் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ. அது ஏன் இனிமே வாப்பாட்ட சொல்லுங்க இனிமே. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது வாப்பா.
ம்.
பாப்பா வந்தா கோக்கு என்ன, பெப்சி என்ன, பாட்டில் பாட்டிலா வாங்கி வச்சா உங்களோட சேர்ந்து நானும் குடிக்கிறது. எனக்கு தேவையா? ஆ, குடிக்காம இருக்க முடியுதா என்னாலையும்?
ம்.
சுகரை ஏறி போய் வச்சுக்கிறது. ம், அதனால இனிமேல் வாப்பா வந்தால் சொல்லுங்க, சரியா? நீங்கள் வந்தால் தான் நாங்கள்லாம் வந்து பேட் பேட் பேபிஸாக போகிறோம். மற்ற நாள்லாம் குட் பேபிஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா வந்தால் சொல்லுங்க. ஆ பா.
அதான் என்னன்னா, இதுவே அப்பா லேஸ் வாங்கி தருவாங்க.
ஆ. எந்தப்பா?
லேசு ஜூஸ் எங்க நூஹப்பா லேசு ஜூஸு என்னென்னமோ வாங்கி தருவாங்க.
ஆ. ம்.
அவங்க வாங்கி தரும்போது அந்த லேஸ் ஜூஸ்ல நல்லதா.
ம்.
அதுவே நாங்க காசு கேட்போம்.
ம்.
அப்பா அம்மா சொல்லுவாங்க, என்ன விஷத்தை தான் இப்ப பாரு வாங்கி சாப்பிடுவீங்களா விஷத்தை.
என்னத்த? விஷமா? அது சரி அப்படின்னு சொல்லுவாப்லையோ?
ஆ.
ம். அப்படித்தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன்? எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கிறாங்க? ஏன் அவங்கவுங்க தேவைக்கு மாற்றிக்கிடுறாங்க எல்லாத்தையுமே. ஏன் அதனால நீங்கள் என்ன சொன்னு, நீங்கள் விடாப்புடியாக இருக்கணும் அதில். சரியா? என்ன சாப்பிட்றீங்க இப்போ?
ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு பார்க்குக்கு போவோம் இப்போ.
Very good. Very good.
கொஞ்ச நேரம் வாங்க.
என்ன டென்னிஸ்லையா சேர போறிய? ஆ. இப்போ என்ன பரவாயில்ல, அது மாஸ்க்கை கழட்டுங்க. இப்போ என்ன டென்னிஸ்லையா சேர போறிய?
ஆமா.
டென்னிஸ் சூப்பர். நல்லா நல்லது, நல்ல கேமு. இந்த ஸ்கேட்டிங்கு இந்த அது இதெல்லாம் விட டென்னிஸ் சூப்பராக இருக்கும்.
ம்.
ம், ஓகே.
பாய்.
ம்.